பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர் கீழே ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட விஷ்ணு சேத்திரங்கள், அதாவது திவ்ய தேசங்கள் என்று கொண்டாடப்படுற கஷேத்திரங்களை பத்தி அனுபவிச்சுன்னு வரோம். ஸ்ரீரங்கம் தொடக்கமாக இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பதிமூணு கஷேத்திரங்கள் அனுபவிச்சிருக்கோம். உத்தமர் கோவில், அண்ணன் கோவில் அப்படின்லாம் சொல்லும்பொழுது நமக்கு அங்க பெருமாளுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது நமக்கு புரியறது. இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போறது நாச்சியார் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற திருநறையூர் திவ்ய கஷேத்திரத்தை பத்தி, திவ்ய தேசத்தை பத்தி. இப்ப நாச்சியார் கோவில்னு சொன்ன உடனேயே நமக்கு தெரிஞ்சுடுறது இல்லையா, இங்க வந்து தாயாருக்கு தான், நாச்சியாருக்கு ஏற்றம் அப்படிங்கிறது. அந்த தாயாருக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய இன்னும் பல விசேஷங்கள் அடங்கிய இந்த திவ்ய தேசமான திருநறையூரை இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இன்னொரு ஒரு எபிசோடு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு எபிசோட நம்ம வந்து அனுபவிக்க இருக்கோம். எப்பொழுதும் போல நமக்கு பல விசேஷ குறிப்புகளை ஸ்தல புராணங்களோட அங்க இருக்கிற அந்த திவ்ய தேசத்தினுடைய பெருமைகளை பத்தியும், நமக்கு வந்து அங்க போய் சேவிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை, சேவிச்சவாளுக்கு கூட திருப்பியும் போய் இதை இந்த அனுபவத்தோட சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண் தூண்ட தூண்டு விதமா தூண்டக்கூடிய விதமாக வந்து நமக்கு அருமையா வந்து நமக்கு நம்மளோட வந்து பல விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார். எப்பொழுதும் போல நம்மளோட இன்னைக்கும் இணைந்திருப்பவர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம சொன்ன மாதிரி பதினாலாவது திவ்ய கஷேத்திரம் பார்க்கிறோம். திருநறையூர் என்று சொல்லப்படுகிற நாச்சியார் கோவில் திவ்ய தேசத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இந்த நாச்சியார் கோவில்ங்கிறது கும்பகோணத்துல இருந்து திருவாரூர் போற ரூட்ல இருக்கு. ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கும் கும்பகோணத்துல திருவாரூர் ரூட்ல. நல்ல பெரிய கோவில், ஒரு அஞ்சு ஏக்கர்ல கோவில், எழுபத்தஞ்சு அடி உயர கோபுரம், அஞ்சு நிலை கோபுரம் இது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருநறையூர் நாச்சியார் கோவில்னு ரெண்டு இடம் இது பேர் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் பெயர் காரணத்தை பார்த்துருவோம். நரை அப்படின்னா தேன் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு, மணம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. தேன் நிறைந்த பூக்களும் மணம் நிறைந்த பொய்கைகளும் நிறைந்த ஊராய், அதனால திருநறையூர் அப்படிங்கிற பேர் இது. இன்ஃபேக்ட் இந்த மணம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் வந்து சுகந்தகிரி அப்படிம்பா. எல்லாருக்கும் தெரியும், காஞ்சிபுரம் பேர் அத்திகிரி அப்படிம்போம்.
திருப்பதி வந்து சேஷகிரி அப்படிம்போம். அது போல இந்த இடம் வந்து சுகந்தகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மனம் நிறைந்த ஊர் திருநறையூர். நாச்சியார் கோவில் அப்படிங்கிறத பத்தி நீங்களே கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இங்க தாயாருக்கு தான் ஏத்தம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு மூணு கோவில்ல வந்து தாயாருக்கு நல்ல ஏத்தம் பெருமாளோட. ஒண்ணு திருவள்ற, அது ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு ஏத்தமான கோவில். இன்னொன்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் பூதேவி நாச்சியார் ஆண்டாளுக்கு ஏத்தம் அங்க. மூணாவது திருநறையூர், இது வந்து நீலாதேவிக்கான ஏத்தம். ஏத்தம் அப்படின்னா அப்படி இப்படி இல்லை, இந்த கோவில்லயே பார்த்தேன்னா தாயார் வந்து கொஞ்சம் முன்னாடி இருப்பா, ஒரு ஸ்டெப் முன்னாடி இருப்பா, பெருமாள் வந்து கொஞ்சம் பின்னாடி இருப்பா. எல்லாரும் ஒரே சன்னதியில் தான். மூலவர் சன்னதி பத்தி நான் சொல்றேன் இப்ப. அண்ட் வாசல்ல இருந்து பார்த்தேன்னா நேரா எப்பயுமே பெருமாள் தான் தெரிவார் இல்லையா எல்லாருக்கும். ஆனா இங்க பெருமாள் தெரிய மாட்டார், இங்க நாச்சியார் தான் தெரிவார் நேரா. ஏன்னா அது போல கோவில், அதுவும் சொல்றேன் மணிமாட கோவில் இது. அங்கேருந்து வெளியில இருந்தே பார்த்தேன்னா நாச்சியார் தான் தெரியும் அவங்களுக்கு. கொஞ்சம் அப்படி சைட்ல ஒதுங்கி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பெருமாள் தெரிவார் இங்க. அது போல இருக்கிற கோவில் இது. இங்க இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கார். ஸ்ரீனிவாச பெருமாள் அண்ட் வஞ்சுளவல்லி தாயார். எப்படி வந்தா ஏன் வந்தா ஸ்ரீனிவாசன் அப்படிம்பா. மணிமண்டப கோவில் அப்படிம்பா, மணிமாட கோவில். மணிமாட கோவில்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, எல்லா கோவிலையும் பிளாட்டா இருக்கும். நேரா நம்ம கோயிலுக்குள்ள போனோம்னா கட கட நேரா போய் சன்னதி போயிட்டு தரிசிக்கலாம். இங்க அப்படி இல்லை, கொஞ்சம் அப்படி பிளாட்டா நடக்கணும், ஒரு பதினஞ்சு இருபது படி ஏறணும், திருப்பியும் கொஞ்சம் பிளாட்டா இருக்கும், திருப்பி ஒரு பதினஞ்சு இருபது படி, அது போல ஒரு மூணு நாலு நிலைகள்ல படி ஏறிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பெருமாள் சன்னதிக்கு போவோம். இது ஏன் இது போல அப்படி கட்டியிருக்கா அப்படின்னா, இதை வந்து கோச்செங்கணா சோழன் அப்படிங்கிற ஒருத்தன் தான் கட்டினான். இந்த கோச்செங்கணா சோழன் ஏன் இப்படி கட்டினாங்கிறதுக்கு அவருக்கு ஒரு சுவையான ஒரு கதை இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். அது இந்த கோச்செங்கணா சோழன் வந்து முன்பிறவியில நம்ம சிவகணங்களா இருந்தான். சிவகணங்களா இருந்த போது அவனும் மால்யவான் அப்படிங்கிற சிவகணம், இன்னொருத்த புஷ்பதந்தா அப்படிங்கிற சிவகணம். இவ ரெண்டு பேருமே சிவகணங்களா கைலாசத்துல இருந்தாளாம். இவ ரெண்டு பேரும் ஏதோ வம்பு பண்ண இவாளுக்கு வந்து நீ பூலோகத்துல நீ ஒரு ஜந்துவா பிறக்க வேண்டியது அப்படிங்கிற இதுவா ஆயிடுத்து. சோ அதுக்காக இவ இங்க வந்து பிறந்தா. இங்க வந்து பிறந்த போது இந்த கோச்செங்கணா சோழனா இப்ப பிறந்திருக்கிறவன் வந்து அதுக்கு முந்தின ஜென்மத்துல வந்து சிலந்தியா பிறந்தானாம். சிலந்தியா பிறந்துட்டு அண்ட் இன்னொருத்தர் இருக்கான அந்த புஷ்பதந்தா அப்படிங்கிற சிவகணம் வந்து யானையா பிறந்தானாம். அப்ப என்ன சிவகணங்கள் இல்லையா, அதனால சிவன் கோயில்ல இருக்கணும்னு சொல்லிட்டு அங்க திருவானைக்காவல் கோயில்ல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிவலிங்கத்துக்கு கிட்ட அவ ரெண்டு பேரும் இருந்தாளாம். சோ டெய்லி வந்து இந்த கோச்செங்கனா சோழனா இப்ப பிறந்திருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, அந்த சிலந்தி என்ன பண்ணுமா, அது மேலேருந்து மரத்துல இருந்து இலையெல்லாம் விழுறது இல்லையா, அந்த சிவலிங்கத்து மேல, அதனால அது விழாம இருக்கணும், சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வலைய பின்னுமா, சிலந்தி வலை. சிலந்தி வலைய பின்னி அதுக்கு மேல இலை விழும். ஸோ that Sivan மேல, மீன் அந்த லிங்கம் மேல இதுவாகாம இருக்கிறதுக்காக அது பண்றது. அது பண்ணிட்டு போன உடனே என்ன பண்ணுமா, யானை என்ன பண்ணுமா, அபிஷேகம் பண்ணணும் அவருக்கு சிவலிங்கத்துக்கு. சோ அதனால யானை என்ன பண்ணுமா, அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை வந்து தும்பிக்கையால அடிக்குமா அப்படி சிவலிங்கத்துக்கு மேல. தும்பிக்கை மேல அடிச்சா என்ன ஆகும், அந்த வலை போயிடும். ஸோ சிலந்தி வந்து டெய்லி என்னடா நம்ம வலை பண்ணிட்டு போறோம், ஆனா வலை போயிடுறது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பார்த்த போது இந்த யானை இது போல பண்ணிட்டு இருக்கு. அப்ப அவளுக்கு தெரியாது, அவ சாபத்தினால இப்படி வந்திருக்கான்னு அவளுக்கு தெரியாது, அப்படியெல்லாம் தெரியாது. சோ அதனால என்ன பண்றதா, இவன் இப்படி பண்றதே யானைன்னு சொல்லிட்டு அந்த யானையினோட தும்பிக்கைக்குள்ள போயிட்டு அதை படுத்தி யானை விழுந்து யானைக்கு துர்மரணம் ஆயிடுதான். யானைக்கு துர்மரணம் ஆனோடனே என்ன ஆகுது, அங்க யானைக்கு வந்து உடனே அந்த விமோசனம் கிடைச்சிடுறது. ஆனா இந்த சிலந்தி வந்து அந்த யானை இது போல கொன்னுத்து இல்லையா, சோ அதனால இன்னொரு பிறவி நீ மனுஷ பிறவியா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் தான் கோச்செங்கனா சோழன் அப்படிங்கிற பேர்ல இங்க வந்து பிறந்தான். இந்த கோச்செங்கனா சோழன் வந்து ஒரு எழுபது சிவன் கோயில் கட்டினானா, ஒண்ணு ரெண்டு இல்ல. அவனுக்கு அந்த முன்பிறவி ஞாபகமும் இருந்துதான். சோ அதை கட்டின போது யானை வந்து படி மேல ஏற முடியாது, அதனால சோ யானை ஏற முடியாத கோவிலா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் கட்டின எல்லா கோவிலுமே இது போல மணிமாட கோவில் தானா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சரித்திரம் இது. அவன் ஏன் மணிமாட கோவில் அவன் ஏன் மணிமாட கோவில் கட்டினான்னா, யானை படி மேல ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் கட்டின எல்லா சிவன் கோயிலையும் இது போல மணிமாட கோவிலா கட்டினான்.
ஓ, ரொம்ப அருமையா இருக்கு.
அவன் வந்து ஒரு கால
முன்ஜென்ம ஞாபகம், முன்ஜென்ம ஞாபகம் அவனுக்கு இருந்திருக்கு.
முன்ஜென்ம ஞாபகத்துல இது போல யானை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கட்டிட்டான். சோ இது வந்து என்னாச்சு, அவன் அந்த எழுபது கோயிலை கட்டினான் இல்லையா, அவன் ஒரு தடவை என்னாச்சு, அந்த பக்கத்து ஐ மீன் அந்த சோழராஜானால போரிட்டு அவன் தோத்து போயிட்டான். தோத்து போயிட்டு அவன் பாட்டுக்கு நாட்டை விட்டு எங்கேயோ வெளியில ஓடி போயிட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவன் இந்த கஷேத்திரத்துக்கு பக்கத்துல தான் மணிமுத்தாறு அப்படிங்கிற ஆறு வந்து இங்க ஓடுறது திருநறையூர் பக்கத்துல. அந்த மணிமுத்தாறு பக்கத்துல அவன் ஒரு வாட்டி அங்க குளிச்சுட்டு அங்க இருக்கிற ரிஷிகள்லாம் சொன்னாலாம், நீ வந்து இங்க இருக்கிற நாராயணனை வேண்டினேன்னா, இங்க இருக்கிற விஷ்ணு பெருமானை வேண்டினேன்னா உனக்கு எல்லாம் வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, மணிமுத்தாறுல அப்படி முங்கி அப்படி எழுந்த போது அவனுக்கு ஒரு வாழ் ஒண்ணு கிடைச்சுதான். அந்த இதுல இருந்து அந்த மணிமுத்தா நதியில அந்த தெய்வ வாழ் வந்த உடனே அந்த தெய்வ வாளை வச்சுட்டு அவன் சண்டை போட்டு எல்லாரையும் ஜெயிச்சுட்டான்.
அவன் எப்ப பெருமாளை வேண்டி அவன் மணிமுத்தாறு நதியில இது போல முங்கி எழுந்தானோ அந்த நேர தெய்வ வாள் கிடைச்ச உடனே அந்த தெய்வ வாளால அவன் ஜெயிச்சுட்டானா. அந்த இதுல என்ன பண்ணானா, எழுபது சிவன் கோயில் கட்டினவன் கடைசியா கட்டின கோயில் இந்த கோவில் தான். இந்த கோவில் வந்து அவனால கட்டப்பட்டது, கோச்செங்கணான் சோழன். இதுல பெஸ்ட் பார்ட் என்னன்னா, கோச்செங்கணா சோழன் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒருத்தனா கருதப்படுறான். அறுபத்தி மூணுல அறுபத்தி ஓராவது நாயனார் பேர் கோச்செங்கணா நாயனார் அப்படிம்பா. கோச்செங்கணா சோழன் வந்து அறுபத்தி மூணு நாயனார்ல ஒரு நாயனார். அவன் வந்து இந்த கோவிலை கட்டியிருக்கான். சோ இந்த கோவில் அதுதான் ஒரு நாயனார், சிவத்தொண்டன் சிவநாயனார் வந்து இந்த பக்கம் வந்து விஷ்ணுவை பூஜிச்சு அவன் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் எங்கேயுமே இல்லாத ஒரு கோவில் அவன் கட்டி அவன் நாயனாரா வேற ஆயிட்டான்.
எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்ல, சிவத்தொண்டன். உம்
அவன் இந்த நாயன்மார் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒரு நாயன்மார் அவன் கோச்செங்க நாயனார். எந்த கோயில்ல பார்த்தாலும், நம்ம மயிலாப்பூர் கோயில்ல பார்த்தா கூட அறுபத்தி ஒன்னாவது நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப கூட நான் போயிருந்த போது ஒரு கோவில்ல பார்த்தேன் மயிலாப்பூர்ல, கோச்ச தேடி பார்த்தா இருந்தது அறுபத்தி ஒன்னாவது நாயனார் அது இருந்தது. சோ இது வந்து இந்த மாதிரி ஆச்சாம். இதுக்கப்புறம் வந்து இந்த பெரிய திருமொழி இந்த இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வார் பார்த்தேன்னு நினைச்சுக்கோ, நூத்தி பத்து பாடல்களை பாடியிருப்பார். நூத்தி பதினோரு பாடல்களை, நூத்தி பதினோரு பாசுரம். இது ஏன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அதுக்கும் ஒரு கதை இருக்கு. ஃபர்ஸ்ட் தாயார் இங்க எப்படி வந்தா, பெருமாள் இங்க எப்படி வந்தா அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகுண்டத்துல வந்து தாயார் வந்து மகாவிஷ்ணு கிட்ட என்னமோ பேசுறதுக்கு இருந்தாலும் என்னமோ கேட்டாலாம். அவர் வந்து சயன கோலத்துல இருக்கிறார் இல்லையா, ஒண்ணும் கேட்காதபடி யோகா நிஷ்டையில இருக்காராம். உடனே கோச்சுட்டாளாம். இவ்வளவுதான் இருக்கு பிரம்மாண்ட புராணத்துல. அவன் ஏன் இங்க வந்தாங்கிறதுக்கு ரீசன் வந்து இதுதானா, தாயார் வந்து ஏதோ பேசும்போது பெருமாள் வந்து கேட்கல, அவர் நிஷ்டையில இருந்தார் சொல்லிட்டு உடனே தாயார் வந்து கோச்சுண்டு அவ இங்க வந்துட்டா. இங்க வந்த உடனே என்னாச்சு, அவரா தேடு தேடு தேடுறார். அவர் தேடும் போது என்னாச்சுன்னா, அவர் உடனே கருடனை வந்து அனுப்புறார். தாயார் எங்க போனான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு கருடனை அனுப்புறார். இந்த மெயின் டைம் தாயார் என்னன்னா ஒரு குழந்தையா இந்த இடத்துல அவ பிறக்கிறார். அவ குழந்தையா பிறக்கிறது வந்து வஞ்சுள மரத்துக்கு கீழே பிறந்தாளாம். அதனாலதான் வஞ்சுளவல்லி அப்படிங்கிற பேராச்சு. இதுக்கு நடுவுல மேதாவி மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் அங்க தவம் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாள் ஆசை மகாலட்சுமி தாயார் அவளுக்கு பொண்ணா பிறக்கணும்னு சொல்லிட்டு. எல்லாமே அப்படிதானே நடக்கும் இல்லையா? சோ மேதாவி மகரிஷிக்கு அவ பொண்ணா பிறந்தாளாம். இதை போல வந்து மகாலட்சுமி வந்து குழந்தையா வந்து ஒரு அஞ்சு கஷேத்திர பஞ்ச கஷேத்திரத்துல பிறந்திருக்காளாம். கும்பகோணம் சாரங்கபாணி கோவில், உப்பிலியப்பன் கோவில் இப்பதான் நம்ம பார்த்தோம், சேலம் சுந்தரராஜ பெருமாள் கோவில், திருமலையில, அதுக்கப்புறம் இந்த இடத்துல. சோ இது போல இந்த அஞ்சு கோவில்லையுமே வந்து தாயார் வந்து குழந்தையா பிறந்திருக்காங்க. இந்த இடம் வந்து கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் அப்படிங்கிறப்ப இந்த கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்தினோட ஆரம்பம் வந்து இந்த கோவில் தான். இந்த கோவில் திருநறையூர், அதுக்கப்புறம் திருச்சேறை, அதுக்கப்புறம் திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, இதோட முடியறதான். சோ இந்த அஞ்சுமே வந்து கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து உள்ள பார்த்தேன்னு நினைச்சுக்கோ, நேர மூலவர் வந்து தாயார் தான் தெரிவார். நான் சொன்ன மாதிரி அவருக்கு லெப்ட்ல வந்து தாயாருக்கு லெப்ட்ல வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் இருப்பார். ஸ்ரீனிவாச பெருமாள் ஆஹ் ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து இங்க அஞ்சு நிலைகள், அந்த வியூக நிலைகள் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு நிலைகள்ல அந்த சக்தியோட அவர் இங்க பிறந்திருக்காரு. அது ஏன் அப்படின்னு சொல்றேன், எப்படி அவர் கல்யாணம் பண்ணிட்டார் சொல்லிட்டு. சோ இந்த மிசையெல்லாம் கருடன் வந்து எல்லாம் தேடுறது இல்லையா, தேடின உடனே இந்த இடத்துல தாயார் இருக்காருன்ன உடனே என்னாச்சா, அங்க போய் பெருமாள் கிட்ட சொல்லியாச்சு, இங்கதான் இருக்கா தாயார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பெருமாள் வந்து அவரோட அஞ்சு நிலைகள் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு நிலைகள்ல எல்லாருக்கும் தெரியும், இந்த சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்த, சாம்ப, புருஷோத்தம, அதாவது வாசுதேவ, இந்த அஞ்சு நிலைகள்ல அவர் என்ன பண்ணாரா, அஞ்சு ரிஷிகளா அஞ்சு ரிஷிகளா வந்தாளாம். அஞ்சு ரூபத்துல இருக்கிறவர் அஞ்சு ரிஷிகளா வந்தாளாம். வந்து இந்த மேதாவி மகரிஷி வீட்டுக்கு வந்து அவர் வீட்டுல அன்னத்துக்காக அவ இருந்தபோது சரின்னு சொல்லிட்டு அன்னதானம் எல்லாம் பண்ணா எல்லாம் சாப்பிட்டாளாம். சாப்பிட்டுட்டு அங்க போகும்போது பின்னாடி போய் கையலம்பும் போது என்ன பண்ணாரா, அந்த வஞ்சுளவல்லி தாயார் இருக்கா இல்லையா, அதாவது வஞ்சுளவல்லி அப்ப தாயார் ஆலியே வஞ்சுளவல்லிங்கிற கிட்ட என்ன பண்ணாலாம், அந்த வஞ்சுளவல்லியோட கையை பிடிச்சிட்டாராம். யாரு? வாசுதேவன். வாசுதேவன் கையை பிடிச்ச உடனே உடனே இவ அப்பான்னு இவ கத்தினாளாம். மேதாவி மகரிஷி கூப்பிட்டாராம். மேதாவி மகரிஷி உடனே கோபமா அப்படி பார்த்தாராம். அப்படி பார்த்த உடனே அவருக்கு அங்கேயே காட்சி கொடுத்தாராம். அவர் மேதாவி மகரிஷிக்கு திருநறையூர் நம்பி அங்கேயே காட்சி கொடுத்தாராம். சோ அதனால அந்த வாசுதேவன் யார் கையை பிடிச்சாரோ அந்த வாசுதேவனுக்கு தான் இவர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. சோ அதனால உள்ள நீங்க பாத்தீங்கன்னா நேர வந்து நான் சொன்ன மாதிரி தாயாருக்கு லெப்ட்ல வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் இருப்பார். அதுக்கு பக்கத்துல அனிருத்தன், பிரத்யும்னன், புருஷோத்தமன் எல்லாரும் இருப்பா. இவ எல்லாருமே அங்க இருக்கா. ரைட் சைட்ல வந்து சங்கர்ஷணன் அண்ட் பிரம்மா. எல்லாரும் சின்ன சின்ன உருவம் எல்லாம் இல்ல, எட்டு அடி ஒன்பது அடி. பெருமாள் வந்து பத்தடி உயரத்துல இருப்பார். பிரம்மா வந்து அங்க கல்யாணமும் பண்ணி வச்சாராம். பிரம்மா தான் அங்க டெய்லி வந்து பூஜையும் பண்றாராம். சோ அதனால ஒன்பது அடிக்கு இருப்பார் பிரம்மா. பெருமாள் வந்து பத்து அடியில இருப்பார். ஜைகாண்டிக்கா இருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோயில் இவ்வளவு பேர் இருக்கா உள்ள அந்த இதுல கஷேத்திரத்துல. இதுக்கப்புறம் வந்து இந்த பெருமாள் சொல்லிட்டு அஞ்சு நிலையில வந்தா அவ எல்லாம் கல்யாணம் ஆச்சு, எல்லாம் பிரம்மா தான் கல்யாணம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இங்க முக்கியமான இடம் வந்து நாச்சியார் கோவில் அப்படின்ற உடனே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து கல்கருடன். ஸோ ஏன் கல்கருடனுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்தது அப்படிங்கிறது அந்த கதையிலேயே வந்துருக்கு. ஏன்னா கருடன் தான் வந்து சோ இதை போல வந்து அவர் கண்டுபிடிச்சு சொன்னார் இல்லையா பெருமாளுக்கு, அதனால கல்கருடன் அப்படின்னு வந்துருக்கு. இந்த இடத்தை பத்தி இந்த வரலாறு பிரம்மாண்ட புராணத்துல சௌனக சம்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில பன்னெண்டு அத்தியாயத்துல இதை பத்தி பேசியிருக்காளாம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் மேக விடு தூது அப்படிங்கிற நூலும், நரசிம்மாச்சாரியோட திருநறையூர் இரட்டை மணி மாலை என்கிற நூலும் எல்லாம் இந்த ஸ்தலத்தை பத்தி நிறைய எழுதியிருக்கா. சோ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கருடனை பத்தி சொல்லணும் இல்லையா? சோ இந்த கோச்செங்கணாச்சோழன் வந்து அவனோட ஒரு சிலை பண்ற ஒருத்தர் இருக்கான். இந்த சிலை பண்றவன் வந்து உம் மயூரதன் மயூரதன் மயூரதன்
ஆமா, சுவாசிக்கும் கல். ஆஹ் சுவாசிக்கும் கல்லப்பன்.
மயூரதன் அப்படிங்கிற வந்து அவன் வந்து அந்த சிற்பி வந்து அந்த கல்லால பண்ணானா. அந்த கல்லு வந்து ரொம்ப விசேஷமான கல்லா, அதாவது மூச்சு விடுற கல்லா. அந்த கல்லெல்லாம் கீழே பாறை இருக்கு இல்லையா, அதுல ஒரு இடத்துல கேப் இருக்குமா, அந்த கேப்ல தண்ணி ஓடுமா, அந்த தண்ணி ஓடுற வழியா அது மூச்சு விடுமா. சோ கல்லு மூச்சு விடும் அப்படிம்பா. அதை போல கல்லை தேர்ந்தெடுத்து அந்த சிற்பி மயூரதன் அப்படிங்கிற சிற்பி வந்து அவன் என்ன பண்ணானா, அவன் வந்து அவன் அந்த கருடனை பண்ணானா. அவன் அந்த கருடனை பண்ண போது நல்ல பெருசா இறக்கையெல்லாம் வச்சு எல்லா தலைமையும் எல்லாத்தையும் வச்சு பண்ணும்போது என்னாச்சா, அதுக்கு வந்து ஆஹ் பிராண பிரதிஷ்டையும் பண்ண உடனே என்னாச்சா, இது உடனே பறக்க ஆரம்பிச்சுட்டான். பறக்க ஆரம்பிச்சோடனே சிற்பிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் கையில இருக்க உளியால டப்புன்னு அப்படி போட்டானான். போட்ட உடனே அந்த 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 கருடனோட மூக்குல போய் அது பட்டு அது அப்படியே உட்காந்துருத்தான். அன்னிலேருந்து அது அங்கேயே இருக்கான் அந்த கருடன். சோ அதனால அந்த கருடன் அங்கேயே இருக்கு. இங்க வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாள் தாயாரோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இங்க கல்கருடன் தான். நாச்சியார் கோயில் அப்படின்னாலே எல்லாரும் கல்கருடன் கோயில் தானே அப்படின்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அங்க அர்ச்சனை பண்றோம் எல்லாரும் முன்னாடி அங்க பெருமாளுக்கு போறதுக்கு முன்னாடி ரைட் சைட்ல வரும் அந்த சந்நிதி. எல்லாம் போறவா எல்லாரும் உடனே இந்த பக்கம் சந்நிதியில போய் அர்ச்சனை பண்ணுவா. அங்க தாயார் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்றோம், இதுல பாதி பேர் கூட இருக்காது, எல்லாருமே இந்த பக்கம் தான் அர்ச்சனை பண்றோம். அது ஏன் அப்படின்னு சொல்றேன், இவர் வந்து என்னன்னா இந்த கல்கருடன் வந்து இருக்கார் இல்லையா, இவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இவர் எப்படின்னா இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்ப தோஷம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து போக்கக்கூடிய இவரா. என்னன்னா அவரோட உடம்புலயே வந்து ஒரு ஒன்பது பாம்பு இருக்கா. அந்த பாம்பெல்லாம் என்ன, ஒண்ணு கிரீடத்துல இருக்கு, காதுல ரெண்டு, தோல்ல ஒண்ணு, மார்புல ரெண்டு, அதுக்கப்புறம் இடுப்புல ஒண்ணு, கையில ஒண்ணு, அவரை சுத்தி ஒண்ணு. சோ இது போல ஒரு ஒன்பது பாம்பு அவரை சுத்தி இருக்குமா. சோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த கருடனுக்கு அர்ச்சனை அர்ச்சனை பண்ணாக்க கல்யாணம் நிச்சயம் ஆகும். ஒரு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ராகு கேது தோஷம் இதெல்லாம் ஒண்ணுமே அவளை அண்டாது, அதை போல சொல்லுவா. சோ அதனால இவருக்கு இன்னொன்னு என்னன்னா, இந்த கல்கருடனுக்கு வந்து ஒரு இது பண்ணுவா, அதாவது கொழுக்கட்டை மாதிரி ஒண்ணு பண்ணுவா. அது பேர் வந்து அமுத கலசம் அப்படின்னு பேரு அந்த கொழுக்கட்டை பேரு. அந்த அமுத கலசம், அந்த மோதகம் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால அவரை வந்து மோதக மோதர் அப்படின்னு சொல்லுவாளாம் இந்த கருடனை. அதனால இவர்கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே இங்க கண்டிப்பா நடக்கும் அப்படிம்பா. அண்ட் இன்னொரு பெரிய அதிசயம் விசேஷம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதது என்னன்னா, இந்த கல் கருடன் வந்து வாகனமா வெளியில போவார். எல்லா இடத்துலயும் ஒரு மரத்தால் ஆனதோ இல்ல ஒரு மெட்டலால வெள்ளி ஈவன் தங்கம் என்ன வேணா வாகனம் இருக்கும். ஆனா கல்லாலான வாகனம் வந்து எங்கேயுமே வந்து வெளியில போகாது. இங்க வந்து கல் கருடனே வந்து கருட வாகனத்துல வெளியில போவார். அவர் என்னன்னைக்கு வெளில போவார்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி போவார். அந்த வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி எப்பங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஹ் மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையா, அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போவார். அதே போல பங்குனி பௌர்ணமியில ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி போவார். இதுல என்ன அதிசயம் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அந்த கருடன் இருக்கிற அந்த சந்நிதி வந்து பத்துக்கு பத்து சதுரம், அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. சோ இந்த கருடன் தூக்குறது எவ்வளவு பேர் போக முடியும்? ஒரு பத்துக்கு பத்து சதுர அடியில இவ்வளவு பெருசா கருடன் இருக்கும்போது நாலு பேர் தான் போவாங்க. நாலு பேர் போய் உள்ளேந்து எடுப்பாளாம், உள்ளேந்து எடுப்பா. வெளியில வந்த உடனே என்ன ஆகும், அது வெயிட் ஆயிடுமா. உடனே வந்து என்ன பண்ணுவா, இன்னொரு நாலு பேர் கூடுவாளாம், எட்டு. அங்கேருந்து இறங்கின உடனே இன்னும் வெயிட் ஆயிடுமா, இன்னொரு எட்டு பேர் கூடுவா, பதினாறு. சோ நாலு, பதினெட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, கடைசியில இருக்கும்போது நூத்தி இருபத்தி எட்டு பேர் தூக்குற அளவுக்கு நாலு டன் அப்படிங்கிற அதை போல வெயிட்ல இருக்குமா, நாலு டன் வெயிட் ஆயிடுமா. இது எப்படி அப்படின்னு யாருக்குமே புரியல. இன்னொரு இது என்னன்னா, எல்லா ஊர்வலம் எல்லாம் முடிஞ்சு அவர் வெளியில பிரகாரத்துக்குள்ள வரும்போது அந்த நூத்தி இருபத்தி எட்டு வந்து அவரோட வெயிட் குறைஞ்சுட்டே போகுமா. நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலு பேர் ஆவா, அறுபத்தி நாலு பேர்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பேர் ஆவா, முப்பத்தி ரெண்டு பதினாறு, பதினாறு எட்டு, எட்டுல இருந்து கடைசியில உள்ள சன்னதிக்குள்ள எடுத்துன்னு போகும்போது நாலு பேர் தான் இருப்பாங்க. இது எப்படி அப்படிங்கிற அதிசயம் வந்து யாருக்குமே ஒண்ணும் தெரியாது. என்ன சொல்லுவார்னா என்ன சொல்லுவா அப்படின்னா, அதாவது அவர் கருடன் வந்து சந்நிதியை விட்டு போகும்போது அங்க பெருமாள்கிட்ட இருந்து தூரக்கு போகும்போது அவரோட மனசு வந்து இன்னும் பாரமாயிருந்தான்.
அதாவது ஆஹ்
இந்த பாரமாறதுனால அவரோட வெயிட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கான். சோ அதனால நம்ம எப்பயுமே பெருமாள் கிட்ட இருந்தோம்னா நம்மளோட கவலையெல்லாம் இல்லாம இருக்கும். நம்ம பெருமாள்கிட்ட இருந்து தூரக்க விலக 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 நம்மளோட கவலைகள்லாம் ஜாஸ்தியாகி அது போல ஆகும் அப்படிம்பா. அண்ட் அதே போல அவர் கருடனை எடுக்கும்போது அவருக்கு வேர்த்து கொட்டுமா, அந்த வேர்வை எல்லாம் தெரியும். அது இதெல்லாம் வந்து மீன் அப்படியே என்ன சொல்றது, சாட்சாத் நம்ம பார்த்தாதான் நமக்கெல்லாம் இதெல்லாம் புரியும். இது மீன் அப்படியே கருடனுக்கு வேர்த்து கொட்டுமா, அந்த மாதிரி இருக்குமா. சோ அதனால சுவா கல்கருடன் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது இது இன்னொன்னு திருமங்கை ஆழ்வார் சொன்னேன் இல்லையா, திருமங்கை ஆழ்வார் வந்து நூத்தி பதினோரு பாசுரம் பாடியிருக்கார். இந்த நூத்தி பதினோரு பாசுரத்துல வந்து நீங்க திருமங்கை ஆழ்வார் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். முன்னாடி வந்து அவர் நீலன் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு சோழ ராஜா கிட்ட அவர் ஒரு படை தளபதியா இருந்தார். படை தளபதியா இருந்த போது அப்ப இந்த திருவெள்ளக்குளம்னு அங்க இருக்கு. திருவெள்ளக்குளத்துல வந்து இந்த குமுத மலரை எடுக்கிறதுக்காக ஒரு தேவ மகள், ஒரு பொண்ணு, அவ வந்து என்ன பண்ணாலாம், அவ வந்த போது ஆஹ் சூரிய இது ஆயிட்டான், சூரிய உதயம் ஆயிட்டான். அதாவது தேவர்கள்லாம் வருவாள, நிறைய உலகத்துக்கு அவ வருவா. பட் அவ சூரிய உதயத்துக்கு முன்னாடி அவ அந்த லோகத்துக்கு போயிடணும். சூரிய உதயம் ஆயிடுத்துன்னா அவளுக்கு அந்த சக்தி போயிடும். சோ இது என்ன ஆச்சு, அன்னைக்கு சூரிய உதயம் ஆயிட்டான். அதனால அந்த குமுதவல்லி, அதாவது இந்த குமுத மலர் எடுக்கிறதுக்கு வந்தவங்கிறதுனால குமுதவல்லி அப்படிங்கிற பேர் ஆயிடுச்சு அவளுக்கு. அவ வந்து இங்கே இருக்கும்படி ஆயிட்டான், பூலோகத்துல இருக்கும்படி. தேவ கன்னிகை ஆனதுனால ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா இல்லையா. சோ அதனால வந்து ஆஹ் எல்லாரும் வந்து அவளை பத்தி சொன்னாலே இவ்வளவு அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்திருக்கா. அப்ப வந்து இது திருமங்கை ஆழ்வாரோட காதுல போயிட்டு திருமங்கை ஆழ்வாருக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாம். திருமங்கை ஆழ்வாருக்கு இது போல கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைன்னு உடனே அவள்கிட்ட வந்து கேட்டாராம். அவ சொன்னாலாம், நான் வந்து வைணவ லட்சணங்களை தாங்கி வைணவ லட்சணத்துடன் திகழும் ஒருவனுக்கு தான் மாலையிடுவேன் அப்படின்னு அவ சொன்னாளாம். அதனால அவர் என்ன பண்ணாராம், சரி என்ன பண்றது, இது வைணவ லட்சணத்துக்கு தரித்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்டாளாம். கேட்ட போது யாரும் பண்ணலையா. ஏன்னா இவர் வந்து அந்த மாதிரி ஆன ஆளாச்சே, இவருக்கு யார் பண்ணுவா, இவருக்கு யாரும் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் நேர் பெருமாள் கிட்ட வந்து, பெருமாள் வந்து திருநறையூர் பெருமாளே இவருக்கு வந்து சங்கு சக்கரமான வைணவ அடையாளத்தை அவர் வச்சாருங்கிறதுனால தான் எல்லா இடத்துலயும் பெருமாள் நார்மலா இப்படிதான் இருப்பார் சங்கு சக்கரம். ஆனா இங்க வந்து முன்னாடி கை வச்சுட்டு இருப்பார். அது மாத்திரம் இல்ல, எப்பயுமே வந்து பெருமாள் வந்து சக்கரம் இங்க இங்க சங்கு இருக்கும், அது வந்து மாறி இருக்கும். ஏன்னா அவர் எதிர்க்க இருக்கார் இல்லையா. சோ அதனால அது மாறி அவருக்கு அப்படியே அச்சு போடுறதுக்காக அதுக்காக இப்படி வச்சுட்டு இருப்பார் முன்னாடி, அவருக்கு அந்த சக்கரம் போடுற மாதிரி. சோ அதுக்காக இப்படி இருப்பார் பெருமாள். சோ பெருமாளே வந்து அவருக்கு அதாவது இந்த சமாசிரயணம் பண்ணதுனால பஞ்சசம்ஸ்காரம் அப்படிம்பா.
பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறார்.
அந்த பஞ்சசம்ஸ்காரத்துல ஒண்ணு பண்ணி வைக்கிறார். பஞ்சசம்ஸ்காரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறது, அண்ட் திருமங்கை ஆழ்வாருக்கும் இதுக்கும் என்னென்ன பெரிய சம்பந்தம் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுல இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல நம்ம பார்ப்போம். நமஸ்காரம்.
ரொம்ப அழகா சொன்னேன். அதாவது இப்போ நம்ம பார்த்திருக்கிறது வந்து திருநறையூர் கஷேத்திரத்தினுடைய ஸ்தல புராணம்னு வச்சுக்கலாம். அதாவது அந்த அந்த ஸ்தலத்தினுடைய விசேஷங்கள். இப்ப நீங்க கருடன் பத்தி சொன்ன இல்லையா, கல்கருடன், அதுக்கு கூட வந்து சொல்லுவா, அதாவது சுவாசிக்கும் கல் அப்படிங்கிற அந்த ஆத்து படுகையில அந்த சுவாசிக்கும் கல்லுங்கிறத வந்து அவர் பார்த்து எடுக்கிறார். அந்த அந்த மயூரன்றவர் வந்து எடுத்து அவன் சிற்பக்கலை செய்யும் பொழுது அந்த அந்த காலத்துல வந்து எப்படி இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு கோவில் பார்த்தோம்னா, இப்போ பிரகதீஸ்வரர் ஆலயத்துல வந்து அவ அந்த கட்டடக்கலை எப்படின்னா அதனோட நிழல் கூட வந்து உழாது கீழே இல்லையா?
கீழே விழாது.
அதே மாதிரி இந்த கோவிலினுடைய கட்டடக்கலை கூட எப்படின்னா அந்த கருடன் வந்து அந்த சுவாசிக்கும் கல்லுங்கிற ஒரு விசேஷமான கல்லால செய்யப்பட்டவர். அதாவது நமக்கு வந்து சாதாரணமா வந்து மூர்த்திகளை பார்க்கும்பொழுது மரத்தாலேயோ இல்ல சுதையாலேயோ இல்ல கல்லாலேயோ வடிவமைச்சிருப்பா, சிற்பிகளால செதுக்கப்பட்டிருக்கிறதா இருக்கும். சுயம்பு மூர்த்தியா இல்லாம இந்த மாதிரி பண்றது. அந்த சுவாசிக்கும் கல்லினுடைய தன்மை மட்டும் இல்ல, அந்த கோவிலினுடைய அமைப்பு கூட, அந்த அதாவது கல்கருடன் சன்னதியிலேருந்து வெளியில வர்றது, திருப்பியும் சன்னதிக்குள்ள போற அந்த வழி இருக்கு இல்லையா, அங்க நடக்கிற அந்த காத்தோட்டம். இப்ப நமக்கு வந்து உடம்பு லேசாக ஆக மேல பறக்கிறோம், புவியீர்ப்பு சக்தினால உடம்பு கீழே இறங்க இறங்க உடம்பு வெயிட் ஆகுது. அந்த மாதிரி அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸினுடைய இது அந்த காலத்துல, அதாவது இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து சயின்டிபிக்கா வந்து இதெல்லாம் பண்றோம். ஆனா வந்து அந்த காலத்துல அவ வந்து விஞ்ஞானம் வளரல அப்படின்னு சொல்லி இன்னி காலத்துல சொல்லிட்டு இருக்காள். ஆனா அந்த காலத்துல இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் பார்த்தோம்னா, இந்த கட்டடக்கலை, இவளுடைய சிற்பக்கலை எல்லாம் பார்த்தோம்னா வியக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா
அந்த பறவையெல்லாம் இந்த பறவையெல்லாம் பறக்கும் போது அதனோட உடம்பு லைட் ஆக்கிக்கிட்டு அது அப்படியே பறக்குமா. இந்த பிளேனோட தத்துவம் எல்லாமே அதுதானே.
ஆஹ்
அதுல ஒரு ஓட்ட போட்டா கீழே இறங்கிடும் பிளேன் ஆக்சுவலா.
ஆமா
சோ அதனால லைட் ஆக்கிட்டு அது மேல பறக்கிறது தான்.
ஆஹ் அதனால அந்த சுவாசிக்கும் கல்லினுடைய தன்மை மட்டும் இல்ல, அந்த கோவிலினுடைய அமைப்பு, அந்த பிராகாரத்துக்குள்ள காத்தோட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய அமைப்பு. அப்ப வந்து அந்த சிற்பி வந்து எவ்வளவு ஒரு திறமசாலியா இருந்திருப்பான். அதோட சேர்ந்தது தெய்வ சக்தி. இதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது.
கண்டிப்பா.
இப்போ இதுக்கெல்லாம் காரணம் சொல்லலாம், பெருமாளுக்கு ஏன் வேர்க்கிறதுங்கிறதுக்கு நம்ம காரணம் சொல்ல முடியாது. ஆஹ் அலக்நந்தா ரிவர் அப்படி கை வச்சா கை வெட்டிடுற போல குளிரா இருக்கும். அது பக்கத்திலேயே ஒரு அக்னி இது வருது நமக்கு.
ஆமா, அக்னி.
ஜனங்கள்லாம் வந்து தப்த குண்டு அக்னி குண்டுன்னு வித வித விதன்னு நம்ம வந்து இப்ப ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கான விசேஷங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து இயற்கைக்கும் இயற்கையினுடைய எக்ஸ்பிளனேஷனுக்கும் மீறிய ஒரு நம்ம விஞ்ஞான எக்ஸ்பிளனேஷனுக்கு மீறிய சில சக்திகள் இருக்குன்றது வந்து நமக்கு நிதர்சனமா காட்டி கொடுக்கறது. சோ இத
பத்ரிநாத் குண்டத்துலயும் எங்கேருந்து தண்ணி வருதுன்னே தெரியாது. ஆனா அந்த லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகும். எனக்கு அதான் புரியவே இல்லை, அது எப்படி கரெக்டா அதே லெவல்ல மெயின்டைன் ஆகுது.
மெயின்டைன் ஆகும் அது. ஆமா,
இங்க ஏதோ தண்ணி வருது, இங்க பாட்டுக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. It is not same water, flow ஆயிட்டே இருக்காது. பட் அந்த தண்ணி அதே லெவல்ல தான் மெயின்டைன் ஆகும்.
அதே லெவல்ல வருது.
இதெல்லாம் ரியலாவே அதிசயம் தான்.
அந்த மாதிரி நமக்கு வந்து திவ்ய கஷேத்திரங்கள்லாம் சேர்க்கும் போது ஒரு ஒரு திவ்ய தேசங்கள்ல எப்படி நம்ம அந்த ஸ்வஸ்டிக் கிணறு பார்த்தோம் இல்லையா இதுகிட்ட, அந்த மாதிரி ஒரு ஒரு திவ்ய தேசத்துல ஒரு ஒரு அற்புதங்கள் வந்து ரொம்ப அழகா எடுத்து சொல்றேன். நம்ம அடுத்த தொடர்ல இந்த திவ்ய தேசத்தை பத்தின திருவிழாக்கள், அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல குறிப்புகள் வந்து கண்டிப்பா பாலாசார் மூலியமா நம்ம அனுபவிக்க போறோம். மீண்டும் அடுத்த தொடர்ல இதே நாச்சியார் கோவிலை பத்தி நான் பல விசேஷ குறிப்புகளோட மீண்டும் நம்ம சந்திப்போம். வணக்கம் பாலா சார்.